வணக்கம், நான் அருண்குமார் தேட்சீஸ். இன்றைய செய்தி: எல்லாருக்கும் முழு உடல் பரிசோதனை நடத்த 1256 முகாம்கள், அமைச்சர் தகவல். கரூர் திருநபர்களிடமிருந்து மருத்துவத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் நேற்று கூறியதாவது: தமிழக மருத்துவத்துறையில் புரட்சி ஏற்படும் விதத்தில் எல்லா மக்களுக்கும் முழு உடல் பரிசோதனை செய்யும் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற புதிய திட்டம் விரைவில் தொடங்கப்படுகின்றது. முழு உடல் பரிசோதனை என்பது இப்போது சாதனை மக்களுக்கும் எலக்ட்ரானிக்காக இருந்து வருகின்றன. எனவே இத்திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் விரைவில் தொடங்கி வைக்க இருக்கின்றன. இத்திட்டத்தின் மூலம் தமிழகம் முழுவதும் மாநகராட்சியின், நகராட்சி, பேரூராட்சி பகுதிகளில் 1256 முகாம்கள் நடத்தப்படுகின்றன. டிசம்பர் மாதத்துக்குள் தமிழகத்தில் முழுவதும் இந்த திட்டத்தின் மூலம் எல்லா மக்களுக்கும் முழு உடல் பரிசோதனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் 1.47 கோடி மக்களுக்கும் அரசின் மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தேவைப்படும் குடும்பங்களுக்கும் இந்த முகாமில் காப்பீட்டு அட்டையை வழங்கப்படும். இவ்வாறு அமைச்சர் தெரிவித்தார். போட்டியின் போது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உடனிருந்தார். நன்றி.